இந்திய நாட்டின் குடிமக்கள் அனைவருக்கும் போதை ஒழிப்பை பற்றி பேச வந்துள்ள இந்த பேதையின் பணிவான வணக்கம். இன்று ஜூன் இருபத்தாறு சர்வதேச போதை ஒழிப்பு தினம். போதையை ஒழிக்க வேண்டும். ஆம், போதையை ஒழிக்க வேண்டும். அதற்கு போதை உற்பத்தியை ஒழிக்க வேண்டும். தைரியமாகச் சொல், நீ மனிதன்தானா? மனிதன்தானா? இல்லை, நீதான் ஒரு மிருகம். குடித்தவனை பார்த்து கேட்டது அந்த காலம். போதை ஏறி போச்சு, புத்தி மாறி போச்சு, சுத்தும் பூமி எனக்கு சொந்தமாகி போச்சு. போதையை வரவேற்றது அடுத்த தலைமுறை. படிச்சு பார்த்தேன் ஏறவில்லை, குடிச்சு பார்த்தேன் ஏறிருச்சு. இது சென்ற தலைமுறை. பிறப்பு முதல் இறப்பு வரை தாலாட்டு ஒப்பாரி என பாட்டை வைத்திருப்பது நமது தமிழ் நாகரிகம். ஆனால் இன்றோ பாட்டிலை வைத்திருக்கிறார்கள். பாட்டில் இல்லாத பார்ட்டியா? வெட்கம், அவமானம் என்றாகிவிட்டது. பால் புட்டியை மறந்தவுடன் பீர் புட்டியை தேடும் காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. எச்சரிக்கை. நல்ல வேளை கள்ளுண்ணாமை என்னும் ஒரு அதிகாரத்தை மட்டும் எழுதி போதையை எதிர்த்த திருவள்ளுவர் இன்றிருந்தால் எழுத வேண்டிய அதிகாரங்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கும். சாராயம், கஞ்சா, அபின், குட்கா, பான் மசாலா, புகையிலை, அப்பப்பா எத்தனை வகையான போதை வஸ்துக்கள் வீதி வரை அல்ல வீடு வரை நிரம்பிக் கொண்டிருக்கிறது. மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு. அப்ப அதுக்கு ஒரு பூட்டை போடு. ஐயோ, அது முடியாது. ஒயின் ஷாப்பை மூடிவிட்டால் நாடே ஓட்டாண்டி ஆயிடும். நிறுத்துங்கள். வறுமை ஒழிப்பு, போதை ஒழிப்பு, விபத்து பாதுகாப்பு, பெண்கள் பாதுகாப்பு, இலவசங்கள் என எதற்கும் நிதி ஒதுக்க வேண்டாம். மதுவிலக்கு ஒன்று போதும். ஆங்கிலேயன் நம் நாட்டை ஆண்டபோது அவன் கஜானாவை நிரப்ப, நம்மை சேமிப்பற்றவர்களாக்க கொண்டு வந்த திட்டம் நம்மவர்கள் ஆளும் போதும் தொடர்கிறதே. ஆனால் ஒன்று, கூகுள் பேவிற்கு நாம் நன்றி சொல்லியே ஆக வேண்டும். மகாத்மா படம் போட்ட நோட்டை கொடுத்து மதுபாட்டில் வாங்கும் அசிங்கம் கொஞ்சம் குறைந்திருக்கிறது. யாரோ போதைக்கு அடிமையாகிறார்கள், நமக்கென்ன அக்கறை? அவனது உடல், நுரையீரல், கல்லீரல், மூளை பாதிக்குதோ, புற்றுநோய் வந் பாதிக்குதோ, அவன் சாகப் போகிறான். நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? கவலைப்பட்டுத்தான் ஆக வேண்டும். இது தனிநபர் பாதிப்பு அல்ல, சமுதாயத்தின் பாதிப்பு. வேதாளம் ஒன்று ஒரு நல்லவரை பார்த்து, நீ மது உண்ண வேண்டும், அல்லது இந்த குழந்தையை கொல்ல வேண்டும், அல்லது இந்த பெண்ணை சித்திரவதை செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் உன் உன்னை கொன்று விடுவேன் என்றதாம். உயிரை காப்பாற்ற எண்ணிய அந்த நல்லவரோ, ஒரு நாள் மது உண்டால் என்னவாகிவிடப் போகிறது என்று குடிக்க, போதை புத்தியை மாற்ற அந்த பெண்ணை சித்திரவதை செய்தானாம். இடையூறாக அழுத குழந்தையையும் கொன்றானாம். இது கதை அல்ல, நிஜம். பெரும்பாலான குற்றங்களுக்கு அடிப்படை காரணம் போதை. உன்னையும் என்னையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால் போதையை ஒழித்துத்தான் ஆக வேண்டும். ஒரு நூலகம் திறக்கப்பட்டால் நூறு சிறைச்சாலைகள் மூடப்படும். அறிஞர் வாக்கு. போதைப்பொருள் விற்பனையகம் ஊர் மத்தியிலே, நூலகம் இருப்பதோ ஊரின் ஒதுக்குப்புறத்திலே. இந்த நிலையை முதலில் மாற்ற வேண்டும். நமது நமது குடும்பம், நமது உறவினர்களின் குடும்பங்கள் த சண்டையின்றி சமாதானமாக வாழ, நமது பெண் பிள்ளைகள், பிஞ்சு குழந்தைகள் பாலியல் தொந்தரவிற்கு ஆளாகாமல் தடுக்க, நாமும் நமது சொந்தமும் சாலை விபத்தில் பாதிக்கப்படாது வீடு திரும்ப, குழந்தை தொழிலாளர்கள், இளங்குற்றவாளிகள், தற்கொலை செய்து கொள்பவர்கள், அனாதைகள் எண்ணிக்கையை குறைக்கும் குறைக்க நாம் விரும்பினால் போதையை ஒழித்துத்தான் ஆக வேண்டும். அது மட்டுமல்ல, அறிவும் திறமையும் மேலோங்கிய மனித வளமிக்க நாடு நம் இந்திய நாடு. நம் நாட்டின் வளர்ச்சியை தடுக்க, இளைஞர்களை சீரழித்து இந்தியாவை வீழ்த்த உலக நாடுகள் நடத்தும் மௌன யுத்தம் இது. இந்த போரில் வென்று இந்தியாவை வல்லரசாக்க வேண்டும் என்றால் போதையை ஒழித்துத்தான் ஆக வேண்டும். அதற்கு போதை என்னும் விஷமரத்தின் அருகில் நின்று கூப்பாடு போடுவதிலோ, சில இலைகளை பிடித்து பறித்தெறிவதிலோ எந்த பயனும் இல்லை. அதன் ஆணிவேரை வெட்டி எரிக்க வேண்டும். ஆம், போதைப் பொருள் உற்பத்தியை அழிக்க வேண்டும். இறுதியாக, பாம்புகளுக்கு மத்தியிலே நிம்மதியாக உறங்க முடியுமா? சிறுத்தை அருகில் இருக்க சிரிக்க முடியுமா? நாமும் நம் தலைமுறையும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் போதையை ஒழித்துத்தான் ஆக வேண்டும். இந்நாளில் போதையை ஒழிப்போம் என்று உறுதியேற்போம், ஒன்றிணைவோம், வென்றிடுவோம். ஜெய் ஹிந்த்.